T twenty World Cup India versus Australia. வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா மேட்சுங்க. ஃபர்ஸ்ட் அவங்க டாஸ் வின் பண்ணிட்டு பவுலிங் எடுத்திருந்தாங்க. இந்தியாவோட பேட்டிங் ஃபர்ஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா விராட் கோலி வழக்கம் போல லக்கு இல்லை, விராட் கோலிக்கு லக்கு இல்லைன்னு சொல்லலாம். ரிஷப் பண்ட்டும் ரோஹித் சர்மாவும் சரியான கேமுங்க, சரியான பார்ட்னர்ஷிப் சொல்லலாம். ஸோ ரோஹித் சர்மா சொன்ன மாதிரி ப்ளோயிங் ப்ரீஸாக இருந்தது, நல்ல கேமு. ஃபார்ட்டி ஒன் பால்ஸில் நைன்டி டூ ரன்ஸ் அடிச்சிருந்தாரு. எட்டு சிக்ஸ் ஏழு ஃபோருங்க, சரியான கேமுங்க. ஆஸ்திரேலியன் ஃபீல்டர்ஸ் ஆஸ்திரேலியன் பவுலர்ஸ்க்கு சுத்த விட்டுட்டே இருந்தாருன்னு சொல்லலாம். இது அவரோட பேட்டிங் வந்து எக்ஸலண்ட்டாக இருந்தது. ரோஹித் சர்மாவோட இன்னிங்ஸ் தான் இன்னைக்கு வந்து நமக்கு டூ ஹண்ட்ரட்க்கு மேலே வரத்துக்கு முக்கியமான காரணமாக இருந்தது. அதை தவிர்த்து வேற யாருமே ஃபிஃப்டி ரன்ஸ் கூட நம்ம எடுக்கல இந்தியன் பிளேயர்ஸில். டூபே கொஞ்சம் நல்லா விளையாண்டார் சொல்லலாம். அதுக்கப்புறமா யாதவ் நல்லா விளையாண்டாங்க. பட் ஓவரால் பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மாவோட நைன்டி டூ செஞ்சுரிக்கு மிஸ் பண்ணிட்டாரு. இன்னைக்கு ரோஹித் சர்மாவோட வேர்ல்டு ரெக்கார்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா two hundred sixes four thousand runs T twenty ஃபார்மெட்டில் எடுத்திருக்காரு. டுகெதர் ஃபார்மெட்டில் நைன்டீன் தௌசண்ட் ரன்ஸ் அடிச்சிருக்காரு. நிறைய ரெக்கார்ட்ஸ் பண்ணியிருக்காரு ரோஹித் சர்மா இன்னைக்கு. Not five for five wickets twenty overs. அதுக்கப்புறம் அவங்க பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி செவன்லேயே டுவெண்ட்டி ஓவர்ஸ் முடிஞ்சிச்சு. டுவெண்ட்டி ஃபோர் ரன்ஸ்ல வின் பண்ணோம். அவங்களதுல பெருசாக அந்த அளவுக்கு யாரும் விளையாடல. பட் கேம் பயங்கரமாக போச்சுங்க. ஒன் எயிட்டி செவன் வரைக்கும் டூ ஆர் டைன்ற மாதிரி சுச்சுவேஷனில் போச்சு. ஹேட் மட்டும் செவன்ட்டி ரன்ஸ் கிட்ட அடிச்சிருந்தார். வேற யாருமே ஃபிஃப்டிஸ் அடிக்கல. ஸோ இன்னைக்கு ஒன் சைட் கேம்னு சொல்ல முடியாது, ஈக்குவல் காம்படிட்டிவாக போச்சு. இன்னைக்கு கேம் சரியா இருந்தது. நம்ம last World Cup fifty overs world கப்பில் தோத்ததுக்கு இன்னைக்கு பழி வாங்கிட்டோம்னு நான் நினைக்கிறேன். என்ன மேட்சுங்க, சரியான ப்ளே பண்ணார் இன்னைக்கு Rohit Sharma. All credit goes to Rohit Sharma. Man of the match அவர் தான். So India versus Australia match நம்ம வின் பண்ணதுனால டாப் பாயிண்ட்ஸ் போயிட்டோம். ஸோ நம்ம வந்து அடுத்தது செமிஃபைனல் வித் இங்கிலாந்து விளையாடுறோம். So all Chennai I P L match என்னுடைய ரிவ்யூ பார்த்துருப்பீங்க. டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் மேட்சஸோட ரிவ்யூ பார்த்துட்டு இருக்க எல்லா யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ், இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப thanks. Keep supporting me. Signing off, Chennai Indian.